என்ன நிறைஞ்சதா சரி ஆளை விடு வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சி கிராணி இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது மேட்ருக்கு வா நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும் ஆமா நீ பால் கறக்கறியே பசுமாடு அது என்ன விலை 10000 ரூபாய் 10000 தானா

பிச்சைக்காரன் நாய எந்த மரத்தடிக்கு உட்கார்ந்து கேட்டவா பிச்சை எடுத்தேன் இல்ல உண்டியல் கடைய ஓட்டை போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்ளோ வரிசை வச்சிருக்கானு இங்க நின்னு கிடிச்சிட்டான்னு பா உன் பூசன் பேரு என்னீஸ்வரன் அந்த நாய் காலையில சேரப்போடி அஞ்சு மணி முடிச்ச சொல்லுவாய் அவனுக்கெல்லாம் காபி கேட்குதா அந்த வாயை போட்டு மண்டல வச்சு தேய்ச்சு விடு கமான் குயி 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 ஆன்சர் கிரியன் தம்பி யாரு எடுத்து எடுத்து எடுத்து

நான் ஒரு தேசியவாதி அதனால தான் அப்படி போறேன் ஊருக்குள்ள கொடி ஏத்துறங்கல கொடியா ஓ அந்த கொடியா கொடி ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு என்னடா வேலை அங்க மிட்டாய் கொடுப்பங்களே முட்டாயா சார் ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா ஏதோ முத முதல்ல சூந்தரம் வாங்கினிக்கு கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க வாங்கி தின்னிங்க ஓகே அதுக்கப்புறம் வருஷா வருஷா அவங்களும் முட்டாய் கொடுத்துட்டே இருக்கிறாங்க நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க பாத்துக்கவே மாட்டீங்களா ஒரு ஜிலேபி மைசூர் பாக்கு ரேஞ்சுக்காவது நாட்டை வளர்த்துடுங்கப்பா நாங்க என்ன திங்க மாட்டதா சொன்னா அவங்க கொடுத்தா தானே டேய் நம்ம பாட்ட முப்பாட்ட வெள்ளைக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணே நீங்க தொடர்ந்துட்டீங்கயா ஆ உன் கண்ணை திரு பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷம் நீ மனுஷனே இல்ல தெரியுமா அதை விடுங்கயா

காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு கதவ நல்ல தாப்பா போட்டுக்க தாயி அண்ணா என்னமா நீ இல்லாதப்ப யாராவது வந்தா நான் இல்லாதப்ப எவன் இந்த வீட்டு பக்கம் வர மாட்டான் உன் தலைக்கு மேல ஒரு ஈகாக்கா பறந்தால சரி வீச்சர்வா வீராசாமி தங்கச்சின்னு சொல்லு அது ரக்கிய மலைக்கிட்டு மாண்டி போட்டு தாயி வர பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால்

ம நான் ஊருக்கே பாலில் தண்ணியே கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோட்டார்

தவார் ஏன் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவன் கெட்டவன் நான் பாசமானவன் நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கையை விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விசப்பல்ல பூட்டுங்கிறது தான் ஏ விடுங்க நான் ஒரு பேட்டிக்கு சொன்னேன் மேட ஓட்டு சொல்றவன் மைக்கில சொல்றவன் சந்தில் சொல்றவன் எலெக்ஷன் எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன் அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும் என்ன அது கிடைக்கிட்டு இல்ல காம்பு எப்படி ஓடுறாரு பாம்பு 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 காப்பாத்துங்க பாம்பு காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க என்ன காப்பாத்துங்க இந்த வேட்டி சட்டை எங்க திருடுன நீங்க எங்க திருடுனீங்களோ அங்க தான் நான் திருடுறேன் டேய் இவ்வளவு நாளை ஏன் ரூட்ல கிராஸ் பண்ணிட்டு இருந்தே இப்ப எங்கட்டே நேரா மோத ஆரம்பிச்சியா எங்கடா வந்த நீங்க பாக்க வந்த பொண்ணை நான் கேட்க வந்தேன் பாக்கலாமா கேட்கலாமா பார்க்கலாமா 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 எவன்டா அவன் வீட்டுக்கு முன்னாடி சத்தம் போடுற கேவே மச்சான் மச்சான் ஓ நீங்க தான் என் தங்கச்சிய புண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா உங்க தங்கச்சிக்கு எங்க எங்கங்க புண்ணு ரெண்டு பேரும் யார் மச்சாங்கறத நான் தான் முடிவு பண்ணணும் வீட்டுக்குள்ள வச்சு பேச வேண்டிய விஷயத்தை வெளிய வச்சு பேசுங்க வெளிய விஷயம் ஆமா வாங்க பின்னால ஏய் அந்த பொண்ணு கிடப்பான்னு மணப்பால் குடிக்காதனா கடுதை பால் குடிச்ச கருங்காட்டேரி ஒன்னை மாதிரி பால் பிச்சிறேன் கை நாட்டுக்கு புத்திர குத்து வான்னு குடிக்காது உன் மூஞ்சி நிறைய கறையள்ளி தான் பூச போறா என்னடா சிரிக்கிற நான் வயசுல பெரியவன் பொண்ணு எனக்கு தான் அப்ப அருவா இல்லை என்ன பிடிக்க டை

மணிமேகலை கல்லிருந்து கடலவு கண்ணீர் வந்தாள் சரி அதுவும் சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்போடா நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாற விடணும்னு நினைச்சேன் இப்போ உனக்கு மாற விழுந்தா என்ன அர்த்தம் நீ ஒரு போன முன்ன அர்த்தம் பட பாவி இந்த துக்கத்திலே உனக்கு எப்படா சிரிப்பு வருது

எனக்கு வந்த ஒரு நல்ல தந்திய இந்த கூட மறைச்சு வச்சிக்காயா தந்தி வந்து ஆமாங்கய்யா ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவங்க பாட்டி நான் சாகறதுக்கு முன்னாடி நீ வந்தா பத்து லட்சம் ரூபாய் சொத்தை நான் எழுதி வச்சிருறேன் தந்தி போட்டாங்கய்ய அதே அவர் கிட்ட குடுக்கல இவர்தான் சொன்னாரு இந்த ஊர்ல யாருக்காவது தந்தி குடுக்கேன்னா உன்னை வெட்டி விடுவேன்னு வரட்டுனாருங்க அதனாலதான் குடுக்கல இனிமே இந்த ஊருக்கு தந்தியே வரக்கூடாது அப்படி வந்துச்சுன்னாங்கய்ய வறட்சி வை அப்பய கடமை எப்படியா வழிபடுத்துறது வறட்சி வச்சு வழிபடுத்துங்கடா அது மட்டும் இல்லங்க